Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் பெயரால் உங்களுக்கு சமாதானம் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். திருவெளிப்பாடு 3ஆம் அதிகாரம் 19வது வசனத்தில், நான் யாரை அதிகம் நேசிக்கிறேனோ அவர்களை கண்டித்து தண்டித்து திருத்துகிறேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையின் பின்னால ஒரு பெரிய சத்தியமே அடங்கியிருக்கிறது. அதாவது, கர்த்தர் உங்களை ஊழியம் செய்யும்படி ஏற்படுத்தியிருந்தாலும், அவருடைய நீதியின் பாதையில் நடக்க உங்களை அழைத்திருந்தாலும், நாம் சில எல்கையை தாண்டும் போது, சில கட்டளைகளை மீறும் போது, தேவனால் அழைக்கப்பட்டாலும் கூட அவர் நம்மை கடிந்து கொள்ளுகிறவர், கண்டிக்கிறவர், தண்டிக்கிறவர். உதாரணத்திற்கு, மோசே முட்செடி எரிவதை பார்ப்பதற்காக அருகில் சென்றார். அப்படிப்பட்ட மனுஷனிடத்துல எகிப்துக்கு போக வேண்டும், இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்க வேண்டும், நான் மூதாதையர்களுக்கு வாக்களித்த கானான் தேசத்துக்குள்ளே அவர்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று சொன்னார். மோசேயோ தட்டுதல் பண்ணினார். அதாவது, ஆண்டவரே, அது என்னால முடியாது, திறமையுள்ள நல்ல மனுஷனை தேடி கண்டுபிடித்து இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்க அப்படிப்பட்ட நபரை பயன்படுத்தும் என்று சொன்னார். எவ்வளவோ சொல்லியும் ஆண்டவர் கேட்காம மோசேயை கொண்டுதான் அந்த காரியத்தை செய்வதில் தீவிரமாயிருந்தார். அப்படித்தான் மோசே இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி வந்தார். ஆனாலும் ஒரு சூழ்நிலையில ஆண்டவருடைய வார்த்தையை மீறினதற்காக ஆண்டவர் அவரை தண்டித்தார். தண்டனை கொஞ்சம் கொடுமையா இருந்தது. பாலும் தேனும் ஓடக்கூடிய கானானை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நான் கொடுப்பேன் என்று சொன்ன தேசத்தை தூரத்திலிருந்து நீ பார்ப்பாய், அந்த தேசத்துக்குள் நீ பிரவேசிப்பதில்லை என்று சொன்னார். பாருங்க, கட்டாயப்படுத்தி அவன் கையில ஊழியத்தை கொடுத்த ஆண்டவர் அவன் ஆண்டவருடைய வார்த்தையை மீறின ஒரு காரணத்திற்காக அவன் தண்டிக்கப்பட்டான். அதாவது, எத்தனைதான் ஆண்டவரால் பயன்படுத்தப்பட்டாலும், எத்தனைதான் ஆண்டவர் நம்மை நேசித்து நடத்தினாலும், நம்ம சில எல்கைகளை மீறும் போது அவர் நம்மை தண்டிக்கிறார், கண்டிக்கிறார், திருத்துகிறார். இதை உணர்ந்து